அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். நமது சேனலில் பெட்டிங் சூதாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் எதுவும் நடைபெறுவதில்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டுமே எடுக்கப்படுகிறது. லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டுமே இது உருவாக்கப்படுகிறது. ஓகேங்களா? இது நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2019 சார்ட்டு. சரிங்களா? இன்றைக்கி நடக்கக்கூடிய karunya கம்பெனிக்கான 3 மணி குழுக்கள் வந்து கேரளா லாட்டரி நடத்துகிறாங்க. அதில் நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் நம்பரை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதை நினச்சி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோவாக பதிவிடணும்னு சொல்லிட்டு காலதாமதங்கள் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த பதிவை நான் பதிவிடுறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு. இதை எந்த அளவுக்கு வந்து நான் ரொம்ப டீப்பாக எடுத்து இது மாதிரி தான் 4 டிஜிட் கணிப்புகள் வருங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் நான் வந்து இதை பதிவிடுறேன். இது போல் தான் கணிப்புகள் நிறைய இடங்களில் வந்து நமக்கு மிஸ் ஆகும். ஓகேங்களா? அதை கரெக்டான ஒரு சார்ட்டுங்களை நம்ம எடுத்து அதை கரெக்டான வழிமுறைகளை நம்ம கரெக்டான க்ளூ நம்பர்களை பேஸ் பண்ணிவிட்டு எப்படி நம்ம அதை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி எடுக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நல்ல ஒரு தரமான ஒரு 4 டிஜிட் வின்னிங் கண்டிப்பாக இருக்குங்கிறத நான் உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லிக்கிறேன். நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வியூஸும் நல்ல ஒரு சப்ஸ்கிரைபரும் ரீச் ஆகிட்டுருக்கு. அதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் இன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல நடக்கக்கூடிய இந்த karunya கம்பெனிக்கான ட்ராவில் நல்ல சிறந்த ஒரு க்ளூ நம்பர்ஸ், அதாவது நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்க, க்ளூ நம்பர்ஸ்னால் எப்படி எடுக்கிறீங்க, அது எங்கே கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானாக எங்கேயும் கண்டுபிடிக்கிறதெல்லாம் கிடையாது. இதே சார்ட்டில் வந்து 2011லேருந்து 2024 வரைக்குமான இந்த சார்ட்டுங்களை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டெல்லாம் வந்துட்டுருக்கு. இந்த ரிசல்ட் இப்படித்தான் வந்தது. இது வரைக்கும் 2012லேருந்து வந்த ரிசல்ட்டுங்க எல்லாமே இந்த சார்ட்டுங்கள் மூலியமாகத்தான் ஒரு சிறந்த க்ளூ நம்பருங்கள் மூலியமாகத்தான் சிறந்த 4 டிஜிட் நம்பராக வின்னிங் நம்பராக வந்திருக்கு. இனிமேலும் வரக்கூடிய எல்லா ரிசல்ட்டுகளும் இந்த சார்ட்டு பொறுத்து தான் கண்டிப்பாக அந்த சார்ட்டுங்களில் தான் ரிசல்ட் வருங்கிறத நான் ஆணித்தரமாக நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நிறைய நண்பர்கள் வந்து கேட்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் தினமும் ஒவ்வொரு சார்ட் வந்து நீங்கள் எடுத்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ சொல்கிறாங்க. அதில் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு சொல்கிற விஷயங்கள் வந்து சரியான விஷயந்தான். அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஸ்பெசிஃபிக்காக 2012லேருந்து 2024 கரண்ட்டு சார்ட் வரைக்குமே எல்லா சார்ட்லேயுமே க்ளூ நம்பருங்களை செக் பண்ணிவிட்டு எந்த சார்ட்டில் இன்றைக்கி ரிசல்ட் வந்துச்சு அப்படிங்கிறத மெயினாக பார்த்துட்டு அதுக்குண்டான எக்ஸாக்டான எங்கேயாவது க்ளூ இருக்குமா, அந்த மாதிரியான க்ளூங்களை பேஸ் பண்ணி என்ன நம்பருங்கள் போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு சார்ட்டு ரெண்டு சார்ட்டில் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு 10 சார்ட்டாவது நான் அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். என்னோடய நண்பர்கள், என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய என்னோடய நண்பர்கள் எனக்கு அதை ரொம்ப உதவிகரமாக எனக்கு அதை சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் ரொம்ப சந்தோஷமாக நினச்சிக்கிறேன். அதனால் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே விஷயம், சிறந்த ஒரு க்ளூ நம்பருங்களை கண்டுபிடிச்சா மட்டுமே ஒரு சிறந்த 4 டிஜிட் நம்பரை கண்டிப்பாக எடுக்க முடியும்.
ஒரு கால்குலேட்டர் மெத்தடில் வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு வின்னிங்கை எடுக்கவே முடியாதுங்கிறத நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். சார்ட் கெஸிங் இந்த மாதிரியான ஒரு சார்ட்டுங்களில் தான் நமக்கு ரிசல்ட்டுகள் வந்துட்டுருக்கு. இனிமேலும் இப்படித்தான் வரும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2019 சார்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நடக்கக்கூடிய நிர்மல் ராவுக்கு நமக்கு வந்து நல்ல ஒரு 4D கணிப்பு வந்து இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை கொஞ்சம் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னு. இதை கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக அதை பார்க்குற பட்சத்தில் உங்களுக்கே ஒரு நல்ல ஒரு க்ளூ நம்பருங்களை எடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களாகவே இருக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம நல்ல ஒரு வின்னிங் வாங்கலாம். நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், என்னாலேயோ அல்லது யாராவது ஒருத்தர் நம்பர் வந்து வின்னிங் நம்பரை தராங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்றப்பட்டால் கண்டிப்பாக வந்து அது ரொம்ப தவறான செயல் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால் யாருக்குமே நாளைக்கு நடக்கக்கூடிய இன்றைக்கி நடக்கக்கூடிய எந்த ட்ரா ரிசல்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த லாட்டரி ரிசல்ட்டாக இருந்தாலும் அதற்கான முழு நம்பரை வந்து 3 டிஜிட் நம்பரோ 4 டிஜிட் நம்பரோ சிங்கிள் நம்பர் கூட யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற விஷயத்த வந்து கண்டிப்பாக மனசில் வச்சுக்கோங்க. இதை நிறையா நண்பர்கள் வந்து தவறாக வந்து புரிஞ்சிட்ருக்காங்க. நம்ம வந்து ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த மாதிரியான க்ளூ நம்பருங்களை பேஸ் பண்ணி, எந்த மாதிரி ஐடியாவை பேஸ் பண்ணி, எப்படியெல்லாம் சார்ட் கெஸிங்கில் இருக்குது, எப்படிலாம் கால்குலேட்டர் ட்ரிக்கில் இருக்குதுன்னு ஒரு சிலர் வந்து இதில் வந்து ட்ரிக் மெத்தேடு மூலியமாக நமக்கு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அதனால் இதுவுமே என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது போன்ற நிகழ்வுகள் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து எல்லாருமே எனக்கு தயவாக செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக யாருக்குமே வின்னிங் நம்பர் தர முடியவே முடியாது. அந்த நம்பர் யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதனால் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்குமே நம்மளோட சேனல் இப்போ ஆரம்பித்து ஒரு 15 நாட்களுக்குள்ளாக எந்த ஒரு பேட் கமெண்ட்டுமே வரல. ஆனால் இன்றைக்குமே ஒரு நண்பர் வந்து அவர் தெரியாமல் பண்ணாரோ தெரிஞ்சு பண்ணாரோங்கிறது எனக்கு தெரியாது. பட் வந்து ஒரு சின்ன கமெண்ட் பண்ணார். என்ன பண்ணார்னா, நீங்கள் சொன்ன நம்பர் இன்றைக்கி கேமில் வரலையே அப்படின்னு சொல்லி சொன்னார். அவருக்குமே நன்றி நண்பா, நீங்கள் வந்து கண்டிப்பாக வீடியோவை முழுமையாக பார்த்துருந்தா இந்த விஷயத்த சொல்லியிருக்க மாட்டீங்கிற மாதிரியான தகவலை வந்து நான் அவர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்கேன். அவர் எதுவும் தவறாக குறிப்பிடவில்லை, நானும் அவரை தவறாக எதுவும் சொல்லவும் இல்லை. ஓகேங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்குமே நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த 59 95ங்கிற முந்த நாள் ரிசல்ட்டு எப்படி நம்ம எக்ஸாக்டாக எடுத்து பக்காவாக நம்ம ரிசல்ட் எடுத்தோமோ அதே மாதிரியான ஒரு ஜென்யூனான ஒரு ரிசல்ட்டை தான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுப்பேன். போலியான இடத்துல வந்து நமக்கு வின்னிங் நம்பர் கிடைக்கும், போலியான நபர்கள் வந்து வின்னிங் நம்பர் தருவாங்கன்னு சொல்லிட்டு யாரையுமே நம்பி போக வேணாம். இது கண்டிப்பாக இது போல் சார்ட் கெஸிங்கில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு சார்ட்டை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களை தவிர எந்த ஒரு கணிப்பாளருமே இந்த உலகத்தில் கிடையாதுங்கன்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம அதில் வின்னிங் வாங்க முடியும். அதனால் எப்பயுமே என்னை நம்புறதை விட, மற்றவர்களை நம்புறதை விட தங்களைத்தானே நான் யாருமே வந்து இப்போ நானாக இருக்கட்டும் நீங்களாக இருக்கட்டும் ஒவ்வொருவருமே அவரவர்களை வந்து தன்னை வந்து பெருமையாக நினைத்து கொண்டு தான் எடுக்கக்கூடிய கணிப்பு மிக சிறந்த கணிப்பாக இருக்கும்ன்ட்டு அது மாதிரியான விஷயங்களாக நீங்கள் அந்த கணிப்புகளை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றமான நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். எனக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த 2019ங்கிற சார்ட் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு கொடுக்குது. அதனால் இன்றைக்கி நைட்டு வந்து நான் இதுவரை வந்து பார்த்திங்கன்னா மணி 3:45 ஆகுது. இதுவரை நான் வந்து தூங்கலை. நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து நல்ல ஒரு கணிப்பு கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தரணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் கண்டிப்பாக நான் இன்றைக்கி தூங்காமல் கூட இன்றைக்கி அந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். ஓகேங்களா? அதனால் என்னோட இந்த வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த நைட் டைமுங்கிறதுனால வந்து ரொம்ப கோல்டாக இருக்கிறதுனால ஏதாவது தவறுதலாக சொல்லியிருந்தால் கூட மன்னிச்சுக்குவாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம சார்ட்டுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க முழு சார்ட் வந்து 2019ங்கிற இந்த சார்ட். ஓகேங்களா? இதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா karunya கம்பெனியில், ஓகேங்களா, karunya கம்பெனியில் என்ன ரிசல்ட் வந்து கண்டிப்பாக நமக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அந்த சார்ட்டை கொஞ்சம் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம். ஓகேங்களா? நல்லா பாருங்கள். இந்த மார்ச் மாதம் பர்டிகுலராக வந்து இந்த இடம் நான் உங்களுக்கு ரெட் கலர் மார்க்கிங்கில் போட்டேன். இப்போ பாருங்கள் தெரியும். இந்த மேலிருந்து கீழே பாருங்கள், 9539 அப்படின்னு சொல்லிட்டு இந்த க்ளூ வந்து இருக்கும். இந்த க்ளூ என்ன ரிசல்ட்டாக வந்துச்சு, அதாவது இந்த நம்பர் இந்த 4 இலக்க எண்களை ரெட் கலர் மார்க்கிங் இருக்குது. இந்த 4 இலக்க எண் என்ன மாதிரியான karunya ப்ளஸில் வந்து ரிசல்ட்டாக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணுன்னா 3959 அப்படிங்கிற எக்ஸாக்டான ஒரு 4D நம்பராக தான் இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காட்டுறது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய நம்பர். ஓகேங்களா? இந்த நம்பர் karunya ப்ளஸில் வந்திருந்தால் நேற்று நடைபெற்ற நிர்மல் கம்பெனிக்கான குழுக்களில் 1246 அப்படிங்கிற 1246ங்கிற எக்ஸாக்டான 4 டிஜிட் நம்பர் எந்த இடத்துல வந்திருக்குங்கிற ஒரு வழியை நீங்கள் இப்போ பாருங்கள். ஓகேங்களா? எந்த இடத்துல இந்த க்ளூ வந்து 1246 வந்திருக்கும்னு சொல்லி பாருங்கள். சரியாக பாருங்கள். இந்த நம்பர் இந்த ரெட் கலர் கட்டத்தில் இருக்கக்கூடியது karunya ப்ளஸுக்கான ரிசல்ட்டு, பாக்ஸில் ரிசல்ட் வந்திருக்கும். இந்த 2164ங்கிறது பார்த்திங்கன்னா நேற்று நடைபெற்ற நிர்மல் ராவுக்கான ஒரு சிறந்த 4 டிஜிட் நம்பர். இதுவுமே பாக்ஸில் தான் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டுமே நல்லாவே நோட் பண்ணிக்கோங்க. இதுக்குண்டான கேப்பு பாருங்கள். அதனால தான் உங்களுக்கு கலர் வந்து கலர் வைஸ் வந்து உங்களை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இது போல் இந்த இடம் நமக்கு இன்று நடைபெறக்கூடிய karunya-வுக்கு எந்த இடத்துல வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா எனக்கு இந்த பர்டிகுலரான இடம் வந்து ரொம்ப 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 எனக்கு கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது. இது என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு. இது கணிப்பு கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் நம் அனைவருக்குமே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் நம்பி தான் இந்த மாதிரியான ஒரு க்ளூ நம்பரை இன்றைக்கி செட் பண்ணுறேன். இந்த க்ளூ நம்பர்னால் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவோட முடிவில் உங்களுக்கு சூப்பரான ஒரு எக்ஸ்ப்ளனேஷனில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை நீங்கள் நல்லா கவனிங்க, ஓகேங்களா? இந்த இடம் இந்த 3959 இருக்கக்கூடிய இந்த karunya ப்ளஸுக்கு நடைபெற்ற இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய இந்த ரிசல்ட்டு நமக்கு நேற்று ஒரு ஸ்டெப்புக்கு கீழே அப்படியே மேலே ஏற்றி பார்த்தீங்கன்னா 2164ன்னு இருக்கும். இது நேற்று நடைபெற்ற நிர்மல் ராவுக்கு 1264, சாரி 1246 அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு 4 டிஜிட் எண்ணாக வந்தால் நமக்கு அப்படியே வந்து இந்த க்ளூ வந்து மேலே டாப்பில் போணுச்சுன்னா இந்த இடம் பர்டிகுலராக எனக்கு ஃபைண்ட் அவுட் ஆகிற நல்ல க்ளூ. இதை க்ளூவை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக இப்படியெல்லாம் வந்து க்ளூ எடுக்க முடியுமா, இப்படியெல்லாம் க்ளூ பேஸ் பண்ணி ரிசல்ட் வருமாங்கிற ஒரு சூப்பரான விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்குவீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த இடம் நல்லா பாருங்கள், இந்த இடம். அதனால தான் உங்களுக்கு சார்ட்டை கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன், கண்டிப்பாக நீங்கள் நல்லா பாருங்கள். இப்போ இந்த ரெட் கலர் மார்க்கிங்கில் இருக்கக்கூடிய karunya ப்ளஸுக்கு என்ன க்ளூ வந்திருந்தா அப்படின்னு பார்த்தோம், ஓகேங்களா? என்ன க்ளூ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு இந்த கட்டங்கள் முதல்ல பார்த்துருவோம், கட்டங்களை முதல்ல பார்த்துருவோம். அடுத்து நமக்கு நேற்று நடைபெற்ற நிர்மல் கம்பெனிக்கு இந்த கட்டமாக இருந்திருந்தால் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய இந்த கட்டம் நமக்கு இன்றைக்கி karunya-வுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து கண்டிப்பாக எனக்கு இருக்குது. கண்டிப்பாக அதே நம்பிக்கையோடு நீங்களும் இருக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த இடத்துல என்ன மாதிரியான க்ளூ இருந்திருக்கு, எப்படி இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே ஏறி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த க்ளூ உங்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், உங்களுக்கு 45ன்னு சொல்லிட்டு இந்த 3959 ரிசல்ட்டுக்கு கீழே 45ன்னு ஒரு க்ளூ நம்பர் இருக்கும், ஓகேங்களா? அந்த 45ங்கிற க்ளூ நம்பர், இது நான் சொல்கிறது பாட்டம் க்ளூ நம்பர், மேலே போகும்பொழுது 45ங்கிற நம்பர் 35ங்கிற ஒரு க்ளூவாக போகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள், ஓகேங்களா? 45ங்கிற க்ளூவில் வந்து 3959 இருக்குது. 35ங்கிற க்ளூவில் வந்து பார்த்திங்கன்னா 1246ங்கிற நேற்று வந்து நிர்மல் ராவுக்கு உண்டான நம்பர் இருக்குது, ஓகேங்களா? இதை சரியாக முந்தா நாள் நம்ம வந்து அந்த 3959ங்கிற நம்பரை வந்து எடுத்திருக்காத பட்சத்தில் கண்டிப்பாக இன்றைக்கி போயிட்டு நம்ம அந்த நிர்மல் ராவுக்கு வந்து கண்டிப்பாக இந்த சார்ட்டை தொலைவி இருந்தால், இந்த 2019ங்கிற இந்த சார்ட்டை தேடி இருந்தால் இன்றைக்கி நம்ம சேனலில் இருக்கக்கூடிய எல்லாருமே மாசான ஒரு 4 டிஜிட்டை கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சிறந்த நம்பிக்கையை உங்களுக்கு கண்டிப்பாக தருவேன். இது போல தான் சார்ட் கெஸிங்கில் வந்து சூப்பரான க்ளூவில் வந்து தினமுமே வின்னிங் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? நம்ம அதிகபட்சம் நம்ம வந்து க்ளூங்களை பார்த்துடலாம். இங்கே 45ன்னு இருக்கக்கூடிய க்ளூ மேலே போகும்போது 35ன்னு போனால் இன்னையோட நிர்மல் ராவுக்கு இந்த 2164 வந்து 1246 ஆக ரிசல்ட்டாக வந்தது. ஓகேங்களா? அதுபோல் நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய இந்த கட்டங்கள் என்ன க்ளூ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா அந்த இடத்துல 20ங்கிற ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு க்ளூ வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த 20ங்கிற க்ளூவுக்கும் 35ங்கிற க்ளூவுக்கும் என்ன ஒரு காம்பினேஷனுமே இல்லை அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே யோசிப்பீங்க. இதில் தான் வந்து ஒரு ட்ரிக் இருக்குது. ஓகேங்களா? நல்லா பாருங்கள். இந்த 45ங்கிற நம்பர் மேலே போகும்போது 35ங்கிறது போகுது. ஓகேங்களா? அடுத்து நான் 20ங்கிற ஒரு க்ளூவை செட் பண்ணியிருக்கேன். என்ன அந்த 20ங்கிற க்ளூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே 45ங்கிறது பார்த்தீங்கன்னா 5ங்கிற நம்பர் வந்து காமனாக இருக்குது. 35ல் வந்து 5ங்கிற நம்பர் காமனாக இருக்குது. அதே போல் இந்த 20ங்கிற நம்பரில் வந்து சைபருங்கிற நம்பர் வந்து 5க்கு பவர் நம்பர் சைபர் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த செகண்டரி வரக்கூடிய இந்த நம்பர் 5, இங்கேயும் 5, இந்த 5க்கு பவர் நம்பர் இன்றைக்கி 0 அப்படின்னு ஒரு க்ளூவில் வந்தால் இந்த இடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான இடம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 5 0ங்கிற இந்த கணிப்புக்கு. ஓகேங்களா? அந்த 5க்கு பக்கத்தில் இந்த 45ல் இந்த 4 பாருங்கள். அடுத்து இந்த 35ல் இந்த 3 பாருங்கள். அடுத்து இந்த 20ல் இருக்கக்கூடிய 2 பாருங்கள். ஓகேங்களா? அப்புறம் க்ளூ எப்படி போகுது அப்படின்னு பாருங்கள். 5க்கு 5 சைபர்னு போகுது, 4க்கு 3 2ன்னு போகுதுங்கிற மாதிரியான க்ளூ. ஓகேங்களா? நல்ல ஒரு சூப்பரான க்ளூ இது, பாட்டம் க்ளூ. ஓகேங்களா? அடுத்து நமக்கு டாப் க்ளூ எப்படி வந்து மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இன்றைக்குமே பவர் பிளே கேம் தான் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு மாற்றமான ஒரு க்ளூவாக எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம பார்க்குறோம் இந்த 404ங்கிற நம்பர். ஓகேங்களா? இந்த 404ங்கிற டாப் க்ளூவுக்கு பாட்டம் க்ளூ 45 இருக்கும் பொழுது 3959 3959ங்கிற karunya ப்ளஸுக்கான 4 டிஜிட் நம்பர் இருந்தது. ஓகேங்களா? அப்போ இந்த 35ங்கிற நம்பருக்கு மேலே டாப் க்ளூ என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 024 அப்படிங்கிற இந்த க்ளூ இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த 404க்கும் இந்த 024க்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கொள்வீங்க, கண்டிப்பாக புரிஞ்சுக்கொள்வீங்க. சரிங்களா? அதனால் இந்த 404 இந்த 024ங்கிற க்ளூ அடுத்து மேலே போகும்போது எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக இந்த 040ங்கிற க்ளூ வந்து பக்காவாக செட் ஆகுது அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எப்படி சாத்தியமாக ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது போல் இந்த இடங்கள் வந்து மேலே வந்து பயணிக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? டாப் க்ளூ பாருங்கள், 404 024 040.
பாட்டம் க்ளூ பாருங்கள், 45 35 20. ஓகேங்களா? இந்த இடம் பர்டிகுலராக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக இதை மாதிரியான ரிசல்ட்டுகளை கண்டிப்பாக ஃபைண்ட் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் தரமான ஒரு 4 டிஜிட் நம்பரை உங்களாலேயே எடுக்க முடியும். நான் அனைவருக்குமே வந்து இந்த மாதிரியான க்ளூ நம்பரில் இந்த மாதிரியான எண்கள் வருதுன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் கணிப்புகளை மட்டுமே கொடுக்குறேனே தவிர, நான் சிறந்த வின்னிங் நம்பரை வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து இந்த நம்பர் தான் வருங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் மொழிய உங்களுக்கு இந்த நம்பர் தான் நாளைக்கு ரிசல்ட் இருக்குங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்லவே முடியாது. நாளைக்கு என்ன ரிசல்ட் வருங்கிறத யாராலையும் கணிக்க முடியாது. நல்ல ஒரு கணிப்புகளை எடுத்தால் மட்டுமே இது போல் நம்பர்கள் நாம் சொன்ன 95 59ங்கிற நம்பர் இன்றைக்கி ஆட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்ன மாதிரி அதெல்லாம் ஒரு பேஸ் பண்ண க்ளூ. அந்த மாதிரியான க்ளூங்க நல்லா இருக்குங்கிற பட்சத்தில் மட்டும்தான் இந்த நம்பர் இன்றைக்கி வருங்கிற ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? நான் ரொம்ப பேசியிருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக அந்த க்ளூ நம்பருங்களை பார்க்கும்பொழுது ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் அந்த க்ளூ நம்பரை கண்டிப்பாக பாருங்கள். ஓகேங்களா? இந்த 404 அப்படிங்கிற நம்பரை இந்த 404 அதாவது 404ங்கிற நம்பரை எப்படி பாக்ஸில் போட்டால் என்ன நம்பர் வரும்னு பார்த்தா நம்ம அந்த நம்பரை வந்து நான் டிஸ்பிளே பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, முதல்ல இந்த நம்பருங்க எல்லாத்தையுமே லைனாக ஆர்டர் வைஸ் வந்து நம்ம டைப் பண்ணி போடுறோம். ஓகேங்களா? இந்த நம்பருங்களை ஆர்டர் வைஸ் வந்து டைப் பண்ணி போடுறோம். இந்த நம்பர் நான் எப்படி டைப் பண்ணி போடுறோன்னா, மேலிருந்து கீழேன்னு சொல்லிட்டு 63 25 99 06 59 37 07 27 28 44 1417 இருக்கக்கூடிய இந்த நம்பருங்களை நான் இப்போ எழுதி போட போகிறேன். கண்டிப்பாக அது டிஸ்பிளே ஆகும் பாருங்கள். 6325 9906 5937 07 27 2844 1417. ஓகேங்களா? இன்றைக்கி மேஜராக இருக்கக்கூடிய இந்த எண்களில் 3ங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி வந்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 9 நாட்களாக இன்றைக்கி நடைபெறக்கூடிய இந்த karunya ப்ளஸுக்கு இந்த 9 1 3ங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக கேமில் வருமா? 10 நாட்கள் 9 நாட்கள் வந்து இந்த கேமில் வந்து பார்த்திங்கன்னா 1லிருந்து 0 வரைக்கும் இருக்கக்கூடிய 10 நம்பர்களில் 3ங்கிற எண் மட்டும் நம்ம 3 டிஜிட்குள்ளே வரலை. ஓகேங்களா? அதனால் அந்த 3ங்கிற நம்பரு கண்டிப்பாக இன்றைக்கி 3 டிஜிட்டுக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகமான விஷயங்களாக இருக்குது. உங்களுக்குமே அதுபோல் 3ங்கிற விஷயம் கண்டிப்பாக வந்ததுன்னா இந்த 3 இருக்கக்கூடிய இடங்களை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தலாம். 325ன்னு இருக்குது, 937ன்னு இருக்குது. இந்த ரெண்டு இடங்களில் வந்து 3 இருக்குது நம்ம எடுத்துக்கக்கூடிய பர்ஃபெக்டான க்ளூ நம்பரில். சரிங்களா? அதனால் உங்களுக்கு 3ங்கிற நம்பர் நாளைக்கு வருங்கிற ஐடியா இருந்ததுன்னா இந்த பர்டிகுலராக நம்ம எந்த இடத்துல 3 இருக்கோ அந்த இடங்களில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இந்த இடத்துல 5937ல் 3 இருக்குது, இந்த 6325ல் 3 இருக்குது. ஓகேங்களா? அடுத்து இந்த 5 வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சி போர்டில் 5ங்கிற நம்பர் வரலை. எனக்கு தெரிஞ்சு இன்னையிலேருந்து 2 நாளுக்குள்ளே, இந்த 2 நாள் 3 நாட்களுக்குள்ளே 5ங்கிற நம்பர் சி போர்டில் வரும். இது மாதத்திற்கு ஒரே ஒரு முறை மட்டும்தான் 5ங்கிற நம்பர் சி போர்டில் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? அதை நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அதிகபட்சமாக 2 தடவை வரலாம். ஓகேங்களா? நம்ம இந்த நம்பருங்களை வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த நம்பர் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த எந்த நம்பர்ஸ் வந்து நம்ம பாக்ஸில் இருந்ததோ அந்த நம்பருங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நான் எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அந்த நம்பர்லாம் உங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன். அதில் எந்த நம்பர் நமக்கு பெண்டிங் இருக்கோ அது இம்பார்ட்டண்ட்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரிங்களா? அடுத்து இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இது எப்படி எடுக்கப்பட்ட க்ளூ அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த 404 அப்படிங்கிற நம்பரை பாக்ஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக 440ங்கிற நம்பர் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? 404ங்கிற நம்பரை பாக்ஸ் போட்டிங்கன்னா 440ங்கிற ஒரு நம்பர் வரும். அதே போல் இந்த 024ங்கிற நம்பரை நீங்கள் பாக்ஸ் போட்டிங்கன்னா 420ங்கிற நம்பர் வரும். ஓகேங்களா? இந்த 024ங்கிற நம்பர் பாக்ஸ் போட்டிங்கன்னா 420ங்கிற நம்பர் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? அடுத்து இந்த 040ன்னு எடுத்துக்கூடிய இன்றைக்கி வரணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த கணிப்புக்கு இந்த 040ங்கிற க்ளூ வந்து பாக்ஸில் போடும் பொழுது 400ங்கிற மாதிரியான எண்களாக கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? 400ங்கிற பாக்ஸில் போடுற பட்சத்தில் 400ங்கிற நம்பர் கண்டிப்பாக இருக்கும். இப்படியாகப்பட்டது இந்த க்ளூ. கீழே பாட்டம் பாருங்கள், 45க்கு 3959 வந்திருந்தால், 35க்கு இந்த 126 1246 வந்திருந்தால், இந்த 20ங்கிற இந்த பவர் பிளேக்கு உண்டான இந்த 20ங்கிற க்ளூவுக்கு இந்த 1417ங்கிற நம்பர் இன்றைக்கி கேமுக்குள்ளே வருமா? ஏன்னா இது என்னுடைய ஒரு மாத ஃபாலோஅப் நம்பர். இந்த நம்பர் கண்டிப்பாக ரிசல்ட்டில் வந்திருக்க வேண்டிய நம்பர் தான். பட் நாளைக்கு வந்து 10ஆம் தேதி இந்த நம்பர் வருமா அப்படிங்கிற எனக்கு ஒரு சிறந்த கணிப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த சார்ட்டு மட்டும் இல்லை, இன்னும் இந்த சார்ட்டை தொடர்ந்து 3 சார்ட்டுங்களில் கண்டிப்பாக இதே நம்பர் ஃபைண்ட் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த 417ங்கிற நம்பர் இன்றைக்கி கேமில் வந்தால் 1417ங்கிற ஒரு சிங்கிள் ஷார்ட் நம்பர் கண்டிப்பாக நாம் 4 டிஜிட்டாக ட்ரை பண்ணலாம். இந்த நம்பர் கண்டிப்பாக கேமுக்குள்ளே வரும் அப்படிங்கிறத என்னோட நம்பிக்கையாக இருக்குது. ஓகேங்களா? இந்த நம்பர் கடந்த வாரமே இந்த ரிசல்ட் வந்து கண்டிப்பாக நம்மளோட கேஎல் லாட்டரியில் வந்திருக்கணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்த்தேன். பட் இன்னும் வரலை. ஓகேங்களா? அதனால் இந்த 1417ங்கிற நம்பர் அவ்வளோ இம்பார்ட்டண்டான நம்பராக இருக்குது. இது நம்ம பழைய வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்பு கண்டிப்பாக இந்த 1417ங்கிற நம்பரை நீங்கள் தினமும் பயன்படுத்திட்டு வாங்க. அட்லீஸ்ட்டு பாக்ஸ் இல்லைன்னா கூட டைரெக்டாக கூட ட்ரை பண்ணுங்கள். முடிந்தவர்கள் பாக்ஸாக கூட ட்ரை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு 20 ருபீஸ்லேயாவது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் 1ஆம் தேதியோ 2ஆம் தேதியோ வீடியோவிலேருந்து கண்டிப்பாக இந்த 1417 நம்பரை ஃபாலோ அப் நம்பராக கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படியாகப்பட்டது இந்த க்ளூ நம்பரை பேஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த க்ளூ 404ங்கிற நம்பரில் 440ன்னு பாக்ஸில் வரும். 024ங்கிற நம்பர் 420ங்கிற நம்பர் கண்டிப்பாக பாக்ஸில் வரும். அப்போ 040 நம்பரை வந்து நம்ம பாக்ஸ் போட்டோம்னா 400ங்கிற நம்பர் இருக்கும். அப்போ க்ளூ பாருங்களேன் எவ்வளோ அழகாக 440, 420, 400ன்னு சொல்லிட்டு இரட்டைப்படை எண்களாக இந்த க்ளூ வந்து சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? அதே போல் கீழே 45, 35, இங்கே 20. ஓகேங்களா? அதாவது 5க்கு 5, 5க்கு பவர் நம்பர் 0. ஓகேங்களா? 4க்கு 3, 3க்கு அடுத்த நம்பர் 2ங்கிற மாதிரியான சூப்பரான ஒரு க்ளூ. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த ஒரு க்ளூ கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும்னு தான் நான் எந்த நேரம் ஆனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பதிவிடுகிறேன். ஓகேங்களா? யாரும் வந்து தவறாக நினைத்து பேட் கமெண்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்காதீங்க. என்னுடைய சுச்சுவேஷன் சூழ்நிலைகளுக்கு யாருக்கும் உங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? என்னோடய சுச்சுவேஷன் சூழ்நிலைகள் யாருக்கும் தெரியாது. அது என்னை சார்ந்த நண்பர்களுக்கும் என் குடும்பத்தாருக்கு மட்டுமே தெரியும். ஆகையால் நான் இதுவரைக்கும் உங்களுடைய கமெண்ட்டையோ நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், நீங்கள் இந்த மாதிரி வின்னிங் எடுத்தேன், இந்த மாதிரி நல்லா இருந்துச்சு பிரதர், சூப்பராக இருந்துச்சு, தினமும் கணிப்பு போடுங்கன்னு சொன்னேன். ஒருத்தர் இதுவரை எனக்கு கமெண்டில் பதிவிட்ட ஒருத்தருக்கு கூட நான் எந்த ஒரு தவறான விஷயங்களையும் நம்ம செய்யவில்லை. எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணுவது போல் அவங்களுக்கு தனித்தனியாக இண்டிவிஜுவலாக கமெண்ட் கொடுத்துருக்கேன். ஒருத்தர் விடாமல் எல்லாத்துக்குமே லைக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இது எனக்கு எடுக்கப்பட்ட கணிப்பு. ஓகேங்களா? எனக்கு இது தரமான கணிப்பாக இருக்குங்கிறதுனால தான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நம்பரை உங்களுக்கு எழுதி போடுறேன். இந்த நம்பர் இன்றைக்கி வந்ததுன்னா அனைவருக்கும் நல்லதான ஒரு 4D number கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் எனக்கு இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோவோட முடிவில் உங்களுக்கு அனைவருக்கும் ஒரு சர்ப்ரைஸான ஒரு தகவல் கண்டிப்பாக நான் தரப்போகிறேன். அது என்ன தகவல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவிலேயே பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிற 3 டிஜிட். ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி கொடுக்கக்கூடிய 3 டிஜிட் என்னென்னு பார்க்குறது முன்னாடி இந்த நம்பர்ஸ்லாம் என்ன நம்பர்ஸ்னால் இதெல்லாம் க்ளூ நம்பர்ஸ். ஓகேங்களா? இது எல்லாமே க்ளூ நம்பர்ஸ். இதை நீங்கள் யாரும் பயன்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? இது வந்து நம்ம இப்படி க்ளூ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு விஷயங்களை சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா 3 டிஜிட் என்ன கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா 117, 417ங்கிற ரெண்டு நம்பர் வந்து கண்டிப்பாக 3 டிஜிட் கொடுக்குறேன். இது கண்டிப்பாக முடிந்தவர்கள் மட்டுமே பாக்ஸ் போடுங்க. முடியாதவர்கள் இதில் ஒரு பேரை எடுத்துகிட்டு 17ஓ அல்லது 47ஓ அல்லது 74ஓ அல்லது 11ஓ இப்படிங்கிற மாதிரியான ஏதோ ஒரு எண்களை எடுத்து கூட கண்டிப்பாக பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறேன். முடிந்தவர்கள் மட்டும் பாக்ஸில் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா?
இந்த ரெண்டு நம்பருமே கண்டிப்பாக பாக்ஸு. சரிங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பர் 1 அல்லது 3 ஆக இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல நமக்கு இன்றைக்கி நம்ம பதிவிட்ட இந்த எடுத்துருக்கக்கூடிய நல்ல க்ளூவில் நம்ம எந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 3 டிஜிட்டாக, சாரி, எந்த நம்பர் டபுள்ஸ் நம்பராக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 44 அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? இந்த இடத்துல பாருங்கள், டி போர்டு ஏ போர்டு வந்து 99ங்கிற மாதிரி இருக்குது. இங்கே பிசி நம்பர் வந்து 44ன்னு இருக்குது. அப்போ அந்த 99க்கு பவர் நம்பர் 44ங்கிற மாதிரியான கேமாக கூட இருக்கலாம். ஜஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கிளாரிட்டியாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இதுதான் இன்னையோட நம்ம எடுத்துடக்கூடிய சூட்சம எண்கள், வின்னிங் நம்பர்ஸாக இருக்கணும்னு எடுத்துடக்கூடிய சூட்சம குழுவுகளை வச்சு கண்டிப்பாக ஒரு நல்ல பேட்டர்னை எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய பொழுது அனைவர் வாழ்விலும் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோவை பதிவிடுறேன். கடவுளிட்டையும் அதே போல் நான் வேண்டிக் கொள்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோவோட முடிவில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னு நினச்சிருந்தேன். கண்டிப்பாக அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதற்காக அந்த விஷயத்தை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் முடிந்தவர்கள் அந்த விஷயங்களை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா?